இப்போ வந்து நம்ம வந்து இன்ஸ்டாமேட் Instamart வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம் கிச்சன் ஐட்டம்ஸ்லாம். நான் என்னென்னன்ட்டு ஒன்று ஒன்றா பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
உட்காந்துட்டேன்.
கொஞ்சம் இப்படி வந்துருங்க, இப்படி இப்படி காட்டுங்க. ஆ ஓகே. ஆ மேலே ஆக்சுவலாக நான் பணியாரக்கல் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். நான் ஒருப்பா இதான் நான் ஒருங்க பணியாரக்கல் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த இது வந்து இதோடைய ரேட்டு வந்து ஆஃபரில் விட்டுருக்காங்களா? ஏங்க ஆஃபர்லையா? இல்லை, நான் வீடியோ தாங்க எடுக்கிறேன், சொல்லுங்கள்.
சும்மா இது வந்து five hundred
Five hundred. இதோடைய ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன?
thousand two ten
ஆனால் நீங்கள் வாங்கினது வந்து
ah five twenty exact price.
five twenty. ம் சரி. ஆக்சுவலாக இந்த பணியார கல் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. இது வந்து Instamart வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அதனால் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் நமக்கு கிடச்சிது. சுதாயிரு வச்சு கொடுத்துருக்காங்க. அது போடுங்க ஃபிட்டிங்.
நீட்டாக
இது வந்து மேலே வந்து அந்த கண்ணாடி நல்லா வெயிட்டாக இருக்குது, தொடாத உடஞ்சிரும்.
ஒரே வீக்கு மட்டுமா?
பணியாரக்கல் நல்ல ஒர்த்து தான். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கண்டிப்பாக வாங்கலாம். கையெடு.
அம்மா வெயிட் ஆகாம இருக்கு.
ம்
அது எடுக்குமா?
இது வந்து கோட்டிங் பார்த்தீங்கன்னா ம்
தீஞ்சிராதுல்ல அது?
நான்ஸ்டிக் தானே. அழகாக மூடி போட்டு கையிடுங்க சித்தா. மூடி போட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். அது இந்த கண்ணாடி இது வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. அடுத்து இது வந்து பூரிலாம் போட்டால் வடிகட்டுறதுக்கு இது வாங்கியிருந்தேன். இதோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா
ஏய், நான் தான் அப்பா என்னை பிடிக்கவே
டூ ஹண்ட்ரட் தான்
two hundred something.
இல்லடா.
M R P.
Please.
M R P வந்து த்ரீ ஃபிஃப்டி. ஆனால் நான் அது வந்து டூ ஹண்ட்ரட் சம்திங்க்கு வாங்கினேன்.
ஏய், நான் பண்ணவே இல்லடா.
ஆக்சுவலாக இது வந்து பாருங்கள், ஹோல்ஸ் இருக்குது.
அப்படியே தண்ணி ஊற்றுனா இது வழியாக அப்படியே வடிஞ்சிரும். ஓ மேபி நம்ம இந்த வழியாக ஊற்றலனாலும் இந்த வழியாகவும் வந்து தண்ணி வந்துடும். நம்ம ஏதாவது க்ளீன் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இது நல்லா இருந்துச்சு, அதனால் இது வாங்கினேன். நைன்டி நைன் சம்திங் இருக்குது. என்னென்னா இந்த வந்து ஏதாவது பிடிச்சி இப்போ எண்ணெய் சட்டி எதாவது எடுக்கிறோம் அப்படின்னா பூரி எடுக்க, இல்லை அப்பளம் திருப்ப, இந்த மாதிரி.
அம்மா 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 நான் பண்ண பார்க்குறேனே.
இதோட எம்ஆர்பி வந்து
அம்மா நான் பண்ண
இது இனி ஆட்டாது, டூ ஃபிஃப்டி. இதுதான் இதுதான் என்னோடய கிச்சன் ஐட்டம்ஸ்.
சரி.
இது அப்புறம் இது இது அதுக்கப்புறம் மெயினாக நம்ம பணியாரக்கல் எல்லாமே நம்ம வாங்கிட்டோம்.
எடுத்து வச்சுக்க.